வியாசர் பல்வேறு பரிமாணங்களை ஆவணப்படுத்துறார். அந்த பரிமாணங்களை ஆவணப்படுத்தும் பொழுது பல்வேறு சத்தியங்கள், உண்மைகளை, பிரபஞ்ச சத்தியங்கள், உண்மைகளை சொல்றார். அதுதான் ஞானபாதம். இந்த புராணத்திலே சொல்லப்படுகின்ற அதிசூக்ஷ்மமான ரகசிய சத்தியங்களான ஞானபாதம். ஒரு உதாரணத்துக்கு திருவாரூரிலே முசுகுந்த சக்கரவர்த்தி தேவலோகம் போனார். இந்திரனுக்காக போரிலே நின்று ஜெயித்து கொடுத்தார். இந்திரனிடமிருந்து தியாகராஜ பெருமானை பெற்று வந்தார். இதை தெரிந்து கொண்டீர்களானால் அது புராணம். ஆனால் அதை ஆழ்ந்து படித்தீர்களானால் என்ன காரணத்தினால் வேற ஒரு போர்ட்டல், வேற ஒரு வெர்டிக்கல் டைம் ஜோன், வேற ஒரு டைமென்ஷனுக்குள்ள சுலபமாக முசுகுந்த சக்கரவர்த்தியால் தன்னுடைய சேனை பரிவாரங்களோடு செல்ல இயன்றது. பிறகு என்ன காரணத்தினாலே அவர் வென்றார்? அதுல ஒரு அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்குங்க. கொஞ்சம் அந்த புராணத்தை படிச்சிருந்தீங்கன்னா இதை ரசிக்கலாம். இந்திரன் போரிலே வென்ற பிறகு இந்திரன் கேட்கிறானா முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட, நண்பனே, நீ எனக்கு செய்த துணையின் மூலமாக எனக்கு மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுத்த உற்ற நண்பனானாய். அதனாலே என்ன வேண்டுமானாலும் கேள், அளிக்கிறேன்னு இந்திரன் சொல்லுகின்றான். உடனே இந்திரன் டிஸ்கிரைப் பண்றான் அவங்ககிட்ட என்னென்னலாம் இருக்கு சாய்சஸ். அளப்பரிய குபேரபுரியின் பொக்கிஷம், இளமை மாறாத ரம்பை மேனகை ஊர்வசி போன்ற இளமையும் அழகும் பொருந்திய என்றென்றும் இளமை மாறாத தேவ கன்னிகைகள், இது மாதிரி அனைத்தையும் காட்டுகின்றான். தங்கத்தால் ஓடும் ஸ்வர்ண நதி. முசுகுந்த சக்கரவர்த்தி எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு பொறுமையா சொல்றாராம், ஐயா இந்திரனே, நான் இந்த தேவலோகத்தை முழுமையாக சுற்றி பார்த்து விட்டேன். உன்னுடைய சேவகர்கள் எனக்கு சேவை செய்வதற்காக நீ நியமித்த வேலையாட்கள், பணியாட்கள் என்னை முழுமையாக தேவலோகத்தை சுற்றி காட்டி அனைத்தையும் விளக்கினார்கள். இந்த முழு தேவலோகத்திலும் இருக்கின்ற, ஆனால் என்னுடைய சோழ நாட்டிலே இல்லாத பொருள் அப்படின்னு ஒண்ணுமே இல்லை. தேவலோகத்தினுடைய பெருமை என்று நினைக்கின்ற அனைத்துமே என் சோழ நாட்டிலே மண்டி கிடக்கின்றது. ஒன்னே ஒண்ணுதான் தேவலோகத்திலே இருக்கின்ற என் சோழ நாட்டிலே இல்லாத பொருள். உடனே இந்திரனுக்கு பெரும் பெருமை வந்தது. ஆஹா, அது மாதிரி ஒன்னாவது இருக்கே இந்திரலோகத்துக்கு, சோழ நாட்டில் இல்லாத ஒன்று இந்திரலோகத்தில் இருக்கின்றதே, அதை கேள் தருகின்றேன் அப்படின்னு பெருமையோடு இந்திரன் சொல்லுகின்றான். அப்பத்தான் முசுகுந்த சக்கரவர்த்தி சொல்றாரு, எங்க ஊர்ல பெருமான் புற்றிடம் கொண்டவராக சுயம்பு திருமேனியா எழுந்தருளி இருக்காரு. ஆனா அவருக்கு திருமுகம் கைகால்களோடு முழுமையான திருமேனியாக தேவலோகத்திலே எழுந்தருளியிருக்கின்றார். இது போன்ற முழுமையான திருமேனியாக பெருமான் எழுந்தருளி அவருக்கு நாங்கள் பூஜை செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும், அவரை வழிபட வேண்டும். இந்த ஒரு விஷயம்தான் தேவலோகத்திலே இருக்கின்ற சோழ நாட்டிலே இல்லாத ஒன்று. என்ன மாதிரியான பர்சனாலிட்டி பாருங்க முசுகுந்த சக்கரவர்த்தி. இந்த முசுகுந்த சக்கரவர்த்தியின் முன்னால் மொத்த தேவலோகமுமே மிகவும் சிறியதாக தோன்றுகிறது. முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய பக்தியின் முன்னால் ஒரு அரசன் கல்பவிருட்சத்தை கேட்டிருக்கலாம், காமதேனுவை கேட்டிருக்கலாம், பாரிஜாதத்தை கேட்டிருக்கலாம், தன்வந்திரியை கேட்டிருக்கலாம், தேவ கன்னிகைகளை கேட்டிருக்கலாம், எதை வேண்டுமானாலும் கேட்டிருக்கலாம். ஆழ்வார்கள் பாசுரத்துல ஒரு பாடல், அருமையான பாடல். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு பாடுறார். அது அப்படியே முசுகுந்த சக்கரவர்த்தியின் வாழ்க்கையில பார்க்கலாம் அனுபூதியாக. அவர் ஆழ்வார் வந்து பாடலாக பக்தியிலிருந்து எப்படி கரைஞ்சி பாடினாரோ அந்த வார்த்தையை அப்படியே முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய அனுபவத்திலே பார்க்கலாம். உண்மையில் முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த தேவலோகத்தை எனக்கு கொடுன்னு கேட்டிருந்தா தேவேந்திரன் மாட்டேன்னு சொல்லி இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, அந்த தேவலோகமே முசுகுந்த சக்கரவர்த்தியினால் தான் இப்போ வெற்றி கொள்ளப்பட்டு காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாம தேவேந்திரன் என்ன வாக்கு கொடுக்குறான், என்ன வேண்டுமானாலும் கேள் தருகிறேன்னு வாக்கு கொடுத்திருக்கான். ஸோ தேவலோகம் கொடுன்னு சொன்னா மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஆனா எதை சூஸ் பண்றாரு பாருங்க முசுகுந்த சக்கரவர்த்தி. குனித்த புருவமும் கொவ்வை செப்பாயிர்க்குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியிற் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தேன்னு அப்பர் பெருமானுடைய எக்ஸ்பிரஸ் பண்ற வெளிப்படுத்துற அந்த சென்டிமெண்ட். இங்க ஆழ்வார் சொல்ற பச்சைமா மலைபோல் மேனி எனும் பாடலிலே ஆழ்வார் சொல்லுகின்ற சென்டிமெண்ட்டும் குனித்த புருவமும் குவளை செவ்வாயிர் குமின் சிரிப்பும்னு அப்பர் பெருமான் எக்ஸ்பிரஸ் பண்ற அவர் வெளிப்படுத்துற சென்டிமெண்ட்டும் நிதர்சனமாக ஒரு வாழ்க்கை அனுபூதியாக முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இருக்கிறத பார்க்கலாம். நீ பெருமானுடைய திருமேனி தியாகராஜரை கொடு போதும், நாங்க வச்சு அதை பூஜை பண்ணிக்கிறோம். உண்மையில் தேவலோகத்தின் உயிரை கேட்டிருக்கின்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி. மிக உயர்ந்த பரம பக்தியும் பரம பக்தியினால் வரக்கூடிய பரம தெளிவும் பரம ஸ்ட்ராட்டஜியும் நிறைந்தவராக முசுகுந்த சக்கரவர்த்தி இங்கே விளங்குகின்றார். ஏன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி நல்லா தெரியுது, சோழ நாட்டின் வளம் தேவலோகத்தின் வளம் போல நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் இந்த தியாகராஜர் சோழ நாடு வந்தால் போதும்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு. அதனால முசுகுந்த சக்கரவர்த்தி தன்னோடு இந்த வளமும் பாரம்பரியமும் சோழ வள நாடும் முடிந்தோ அல்லது குறைந்தோ போய்விடக் கூடாது என்று நிரந்தரமாய் இந்த லிகசி, இந்த வம்சமும் வம்சானு சரிதமும் திகழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சரியான செயலை செய்கின்றார். தியாகராஜ பெருமானை கொண்டு வருகின்றார். யார் யாரெல்லாம் உங்களுடைய ஆர்கனைசேஷன் நிரந்தரமாக எல்லா வளத்தோடு நிறைந்து விளங்கணும்னு நினைக்கிறீங்களோ, அரசியல்வாதிகள் உங்களுடைய நாடு அது மாதிரி நிரந்தரமா எல்லா வளத்தோடு நிறைந்து விளங்கணும்னு நினைக்கிறீங்களோ, எல்லா வளத்தோடு உங்க சமூகம், உங்களுடைய குலம், உங்களுடைய அரசாங்கம், உங்களுடைய நாடு, உங்களுடைய கட்சி, உங்களுடைய கழகம், உங்களுடைய நிறுவனங்கள், உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள் விளங்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாம் திருவாரூர் தியாகராஜருக்கு போய் ஒரு முறையாவது முசுகுந்தார்ச்சனை செய்யுங்கள். கைலாயத்தின் சார்பில் முசுகுந்தார்ச்சனை பண்ண சொல்லியிருக்கேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத அல்லது தவறான அல்லது அரை உண்மையான எதையும் நான் சொல்ல மாட்டேன். திருவாரூர் தியாகேச பெருமான் தேவலோகத்தை எப்படி வைத்திருந்தாரோ எல்லா நிறைவோடும், அதே போல உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் நிறுவனத்தையும் உங்கள் வியாபாரத்தையும் உங்களுடைய ஆர்கனைசேஷன், ஒருவேளை நீங்க ஒரு ஜாதி கட்சியோட தலைவராக இருந்தா உங்களுடைய ஜாதி, உங்களுடைய குலம், ஒருவேளை நீங்க ஒரு சமூக இயக்கத்தோட தலைவராக இருந்தா உங்க சமூக இயக்கம், ஒருவேளை நீங்க ஒரு ஆன்மீக இயக்கத்தோட தலைவராக இருந்தா உங்க ஆன்மீக இயக்கம், ஒருவேளை நீங்க ஒரு அரசாங்கத்தோட தலைவராக இருந்தா உங்களுடைய அரசாங்கம், உங்களுடைய நாடு தேவலோகத்தை போன்று சர்வ வளங்களோடும் வல்லமையோடும் நலன்களோடும் இருக்க வேண்டும் என்று நினைந்தீர்களானால் திருவாரூர் தியாகராசருக்கு முசுகுந்தார்ச்சனை செய்து வழிபடுங்கள்.